அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பத்து பாட்டில் மதுரைக்காஞ்சி தான் பார்க்க போகிறோம். கலித்தொகையே பார்த்துட்டே இருந்தால் நம்மளுக்கு ஒரு மாதிரி சோறு வடிக்கிற மாதிரி இருக்குது. அதனால அப்படியே மதுரையை சுற்றி பார்த்துட்டு வரலாம், கொஞ்சம் நிலையாமை கருத்துக்களையும் எடுத்துக்கலாம், வாழ்க்கைய தத்துவங்களையும் எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு தோணுச்சு. சரி, எப்போ மதுரைக்காஞ்சியை பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இது வந்து மதுரைக்காஞ்சி மதுரையை மட்டும் பாடக்கூடிய ஒரு நூல் கிடையாது, அரசனை சிறப்பித்து பாடக்கூடியதான். மதுரையில் அந்த அரசன் இருக்கிறதுனால மதுரையை பற்றியும் பார்க்குறாங்க. சரி வாங்க, சங்க காலத்து மதுரைக்குள்ளே போய் ஒரு ட்ரிப் போயிட்டு வரலாம். வாங்க பாடலாம் பார்க்கலாம். ஓங்கு திரை வியன் பரப்பின் ஒளி முன்னீர் வரம்பாக தேன் தூங்கு உயர் சிமைய மலை நாரிய வியன் ஞாலத்து. நான் முதல்ல ஃபர்ஸ்ட் லைனை படிச்சுட்டு அப்படியே ஷாக் ஆகிட்டேன். என்னடா ஓங்கு திரை வியன் பரப்பா, மதுரையில் எங்கடா கடல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முதல் லைனே ஒரு வியப்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது லைன் பார்க்கும்போது அது வந்து மதுரையை சொல்கிறதுல முதல் இந்த உலகத்தை அப்படியே சொல்கிறாங்க. ஓ உலகத்தோடைய கரை என்னவா இருக்கும்? கடலாக தானே இருக்கும். அதான் சொல்கிறாங்க. ஓங்கு திரை வியன் பரப்பு, ரொம்ப பெரிய அலைகள் வரக்கூடிய அந்த கடலை வரம்பாக கொண்டிருக்காங்க. ஒளி முன்னீர் வரம்பாக. அது வந்து ஒளி, ஒளினா எப்போவுமே கடல்ல இருந்து ஒரு சத்தம் வந்து எழுந்துகிட்டே இருக்கும். கடற்கரை பக்கத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும், அந்த கடலில் இருக்கக்கூடிய சத்தங்களை எப்போவுமே கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க. அந்த ஒளி முன்னீர் தான் வரம்பாக இருக்கு. தேன் தூங்கு உயர் சமய, இன்னொரு பக்கம் என்னன்னா தேன் தேன் கூடு இருக்கக்கூடிய அந்த மலைகள் தான் இன்னொரு பக்கம் வரம்பா இருக்கு. மலை நாரிய வியன் ஞாலத்து, அப்படிப்பட்ட உலகம். வள மாதிரத்தான் வழி கொட்ப, அந்த உலகத்துல எல்லாமே சரியா இருக்கு. சரியா, காற்று வந்து சரியான திசையில வந்து வல திசையில வந்து வீசுது, அமைதியா வீசுது. வியல் நாள் மீன் நெறி உலக, நாள் மீன்கள் கோள் கோள் நாள் எல்லாமே கரெக்டா இருக்கு, எந்த ஒரு கெடுதலும் இல்லை. சரியா, நல்ல நாள் நல்ல நேரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரிதான். பகல் செய்யும் செஞ்ஞாயிறும் இரவு செய்யும் வெண் திங்களும் மை தீர்ந்து கிளர்ந்து விளங்க. அதாவது பகல்ல வரக்கூடிய அந்த ஞாயிறும் இரவில் வரக்கூடிய அந்த திங்களும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நல்லா விளங்க. மழை தொழில் உதவ, நல்ல மழை பொழிய. மாதிரம் கொழுக்க, இந்த மாநிலம் வந்து செழிப்படைய. தொடுப்பின் ஆயிரம் வித்தியது விளைய, ஒரு தடவை விள விதைச்சாலே அது ஆயிரமா வந்து பலன் கொடுக்க பலன் கொடுக்கிற. நிலனும் மரணும் பயன் எதிர்ப்பு நந்த, நிலமும் மரமும் அப்படியே நம்மளுக்கு நிலத்துல பார்த்தா நெல்லா விளையுது, மரத்துல பார்த்தா பழங்களா வருது, எல்லாமே நம்மளுக்கு ஒரு பயன் கொடுக்குது. நோய் இகந்து நோக்கு விளங்க, நோய் நொடியெல்லாம் இல்லாம நல்லா இருக்க. மேந்தக மிக பொழிந்து ஓங்கு நிலை வ வ வயக்களிறு, எட்டு திக்குகளையும் காத்து நிற்கிற என் கஜங்கள், அது மேதக மிக பொழிந்து அருமையா நிக்குது ஓங்கு நிலை வயக்களிறு. கண்டு தண்டா கட்கு இன்பத்து, கண்ணு பார்த்துச்சுன்னா அந்த இடம் கண்ணுக்கு குளிர்ச்சியா அழகா இருக்கும். இப்போ நம்ம வெளியே போய் கண்ணால பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ கட்டிடங்களாக தான் இருக்கு, குளிர்ச்சியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதுக்காக தான் நம்ம என்ன செய்றோம், ஐஸ் பேக்கெல்லாம் தூக்கி கண்ணில் வச்சுட்டு இருக்கிறோம். ஆனா அந்த காலத்துலலாம் அப்படி கிடையாது. பார்த்தா நம்மளுக்கு அந்த காட்சி இன்பத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு அந்த இடங்கள்லாம். கண்டு தண்டா கட்கு இன்பத்து உண்டு தண்டா மிகு வளத்தான். எவ்வளோ சாப்பிட்டாலும் எவ்வளோ பேருக்கு சாப்பாடு போட்டாலும் குறையாத அளவுக்கு வளம் கொண்ட ஒரு நாட்டுக்கு சொந்தக்காரனவன். யாரு? பின்னாடி வாரா நம்ம ஹீரோ, பார்க்கலாம். உயர் பொறிம வெளு தெரு தெருவில், உயர்ந்த மாடங்களை கொண்ட அழகான அந்த தெருவில், பொய்யறியா வாய்மொழியால் புகழ் நிறைந்த நல் மாந்தரோடு. அந்த தெருவுல என்னென்ன மாந்தர்கள்லாம் இருக்காங்க? பொய்யே பேச தெரியாதவங்க. மதுரை மக்களுக்கு பொய் பேச தெரியாதான் சொல்றாங்க மதுரை காஞ்சில சொல்றாங்க. பொய்யறியா வாய்மொழியால் புகழ் நிறைந்த நல் மாந்தரோடு நல் ஊழி அடிபடற. இவ்வளோ வேணும்னா உனக்கு என்ன செஞ்சிருக்கணும்? நல் ஊழ் இருக்கணும். நல்ல ஒரு நல்லா வாழணும், நல்ல மனுஷங்களோட வாழணும், நல்லா பார்க்குற இடம்லாம் செழிப்பா இருக்கணும் அப்படின்னாலே நல் ஊழ் தேவை. அப்ப நல் ஊழி அடிபடற பல்வெள்ளம் மெய்க்கூற உலகமாண்ட உயர்ந்தோர் மருக. உலகம் ஆண்ட உயர்ந்தோர் மருக. யார் எங்க சொல்றாங்கன்னா தலையாலங்கானத்தை சிறுவென்ற பாண்டியன் நெடுஞ்செழிய மன்னனை வந்து சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? நல்வூழி அடிபடற பல் வெள்ளம் மீக்குற. வெள்ளம்னா பல
பல நூறு ஆண்டுகள்
பலரும் தனக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்படி இந்த உலகம் முழுவதையும் கட்டியாண்ட உயர்ந்தோன் மருக அப்படின்னு சொல்லி அந்த வம்சத்திலிருந்து வந்தவனே அப்படின்னு சொல்லிட்டு அஹ் பாண்டியன் வேற தலையாலங்கானத்து பாண்டியன் நெடுஞ்செழியனை மாங்குடி மருதனார் இப்படி வர்ணித்து தொடங்குறாரு. அருமையான வர்ணனை பாருங்க, எவ்வளவு அழகா எழுதியிருக்காங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.